உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.
தனது தந்தையின் மெழுகு சிலை முன்பு மணமகன் ஒருவர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வலங்காகுளம் கிராமத்தைச் சேர்ந்த பின்னத்தேவர் என்பவர் கடந்த ஏப்ரலில் மரணமடைந்த நிலையில் அவரின் மகன் சிவராமனின் திருமணம் மதுரை செல்லூரில் இன்று நடைபெற்றது. தனது திருமணத்தில் தந்தை இருக்க வேண்டும் என எண்ணி ஒன்றரை லட்சம் மதிப்பில் பின்னத்தேவரின் முழு உருவ மெழுகு சிலையை தத்ரூபமாக உருவாக்கி அதனை மேடையில் வைத்து அதன் அருகில் தாயார் ஜெயாவை நிறுத்தி சிலையின் முன்பாக தாலி கட்டி திருமணம் செய்தார். பின்னர் தந்தையின் சிலை முன்பாக காலில் விழுந்து மணமக்கள் ஆசிர்வாதம் பெற்றனர். அப்போது மணமகன் சிவராமன் தனது அப்பாவின் சிலையை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது சிலையின் கன்னத்தில் முத்தமிட்டது திருமண விழாவிற்கு வந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.